Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
சரி, படத்தை பத்தி சொல்லுங்க. ரீ ரிலீஸ் படம் பார்த்துருக்கீங்க, எப்படி இருக்கு?
நான் ரிலீஸ் இல்ல, ரிலீஸ் புது படம் புது படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு பார்க்கறதுக்கு. செம்ம செலிப்ரேஷன், கில்லி மாதிரி இருந்துச்சு. ஆ, கில்லி மாதிரி அப்படியே செலிப்ரேஷன், அதே செலிப்ரேஷன் தான், நோ சேஞ்ச்.
ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணாங்க?
வேற லெவல் தான். நீங்க பார்த்ததே தெரியும் பாருங்க, ஃபுல்லா கத்து தான், செலிப்ரேஷன் தான்.
எல்லா ரசிகர்கள் தானா?
ஆமாண்ணா,
நீங்க எத்தனை பேர் வந்தீங்க படத்துக்கு?
நானே ஃப்ரெண்டுண்ணா. ஏ எதுபன், நானே ஃப்ரெண்டுண்ணா.
ஓ, ரெண்டு பேர் வந்தீங்களா?
ஆ,
சரி, ஏதாவது சாங் மறுபடியும் போட்டாங்களா படத்துல?
சாங் மறுபடியும் போடலண்ணா. ஆனா ஓப்பனிங்கே கோட் சாங்கு, கோத்து போக்கிரி போக்கிரி பொங்கல் ஃபுல்லா போட்டாங்க. வைப் தான் ஃபுல்லா.
போட்டாங்க.
அப்ப vijay டி மாஸ்டர் வீடியோ போட்டாங்க, பர்த்டே பர்த்டே ஸ்பெஷலா.
பர்த்டே விஷஸ் பண்ணாங்களா?
ஆ, அந்த வீடியோ ஸ்பெஷல் வீடியோ போட்டாங்க ஃபுல்லா.
Special video.
ஆ, மாஷப் மாஷப் லைனா போட்டாங்க, நல்லா இருந்துச்சு கொஞ்சம்.
இப்ப வேற எந்த படம் ரீ ரிலீஸ் பண்ண நல்லா இருக்கும் நீங்க ஃபீல் பண்றீங்க? அவருடைய படம்
நான் vijay படம் பண்ணாலே ஓகே தானா, vijay படம் பண்ணாலும் பரவாயில்ல. நாளைக்கு கூட நாளைக்கு வருவோம், என்ன படம் இருந்தாலும் பரவாயில்ல, vijay ப- vijay பார்த்தா போதும், அவ்வளவுதான்.
எந்த படம் வந்தாலும் பரவாயில்லைங்க நீங்க. நன்றி.
நாளைக்கு.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
சரி, படம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
புது படம் மாதிரி புது படம் பார்க்குற மாதிரி இருக்கு ப்ரோ. பழைய படமா இல்லை இது. அவ்வளோ செலிப்ரேஷன். ரெண்டு மணி நேரம் படம், ஆனால் நாலு மணி நேரம் செலிப்ரேஷன் தான் ஃபுல்லா.
பாட்டெல்லாம் மறுபடியும் மறுபடியும் போட்டாங்களா?
ஒன்ஸ் மோர் போடல, பிளஸ் அடிஷனல் சாங்ஸ் எல்லாம் போட்டாங்க. Thalapathy entry song, code song போட்டாங்க. அடிஷனலா கில் இது போக்கிரி சாங் கூட போட்டாங்க.
போட்டாங்க.
ஃபுல்லா வைப் தான் ப்ரோ.
Thank you. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா நல்லா இருக்கேன்.
சரி, படத்தை பத்தி சொல்லுங்க.
One of the best films in his career, fans favourite, one of the best films. And இந்த படம் ஏன் ஸ்பெஷல்னா, அவரோட body language, hair cut, way of behaviour, அந்த ஸ்பான்டேனிட்டி, ஷார்ப்னஸ், அந்த மாதிரி நம்ம ஆக்டர்ஸ் கிட்ட சில சில இது விஷயம்லாம் எதிர்பார்ப்போம்ல, அதெல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இந்த படம் பார்க்கும்போது அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். So it's this is a film of few words. அது நீங்க எப்ப பார்த்தாலும் you feel like connecting to it. நான் எனக்கு ஒரு பதிமூணு வயசு இருக்கும்போது அந்த படத்தை ஒரு நாலு தடவை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோல இருந்து நான் அப்பயே ஃபேன் தான், பை- பைத்தியமான ஃபேன். அப்பா கூட்டிட்டு போய் பேக் டு பேக் நாலு தடவை பார்த்த ஒரு படம் இது. அது நிறைய தடவை பார்த்துட்டேன், பட் எப்ப பார்த்தாலும் இந்த படம் எனக்கு புதுசா இருக்கும். அந்த மாதிரி ஒரு படம் இது.
வேற சாங் எல்லாம் ரிப்பீட் பண்ணாங்களா?
போக்கிரி பாட்டு போட்டாங்க, ரிப்பீட்டுன்னு எதுவும் போடல. போக்கிரி பாட்டு போடும்போது தியேட்டர் வைபா இருந்தது. I mean Kamal for vibe. So நீங்க வந்தீங்கன்னா நல்லா வைபா இருக்கும், ஜாலியா இருக்கும். ஒரு நான் தனியா வந்தா நாளைக்கு திருப்பி பசங்களோட வருவேன்.
எத்தனை பேர் வந்தீங்க படம் பார்க்க?
நான் இன்னைக்கு தனியா போய் இந்த படம் ஒரு தடவை பார்க்கணும்னு நினைச்சேன், வந்துட்டேன், அவ்வளவுதான்.
நான் துப்பாக்கி படம் பார்த்துட்டு வந்தேன். vijay டிவில ஒரு நூறு வாட்டி பார்த்தாச்சு. இன்னும் ஒரு இரநூறு வாட்டி பார்க்கணும்னு தோணுது. ஆனா அந்த மாதிரி வேலைப்பாடு.
இப்ப தியேட்டர்ல பார்த்ததுக்கும் அந்த டிவில பார்த்ததுக்கும் ஏதாவது வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு?
தேட்டர்ல பாக்குறது உட்காரவே இல்லைங்க சீட்ல, அவ்வளவு என்ஜாய்மெண்ட். இதுக்கப்புறம் படம் நடிக்க வேற மாட்டேன்னு சொல்லிட்டாரு அவரு. ரீல்ஸ் தான் வந்து என்ஜாய் பண்ண முடியும். நாங்க ரெக்வஸ்ட் வச்சுக்கிற thalapathy, அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு படமாச்சும் பண்ணுங்க.
அவருக்கு அரசியலுக்கு வந்தா கூட படம் நடிக்க சொல்லி சொல்றீங்க.
அது டைம் இருக்காது, எங்களுக்கு புரியுது. அவரோட நோக்கம் வந்து இப்ப நம்ம மக்களுக்கு ஹெல்ப் பண்றது தான்ட்டு. ஆனா ஒரு ஃபேனா, சினிமா ஃபேனா, நான் விஸ்காம் ஸ்டூடெண்ட், ஒரு சினிமா ஃபேனா அவர் நான் சினிமா பார்த்து தான் வளர்ந்தேன். அதனால அதுக்காக அவரு இந்த எல்சி வழியாச்சும் அட்லீஸ்ட் வந்து கேமியோ மாதிரி பண்ணலாம், பண்ணா நல்லா இருக்கும். எங்க மாதிரி சினிமா ஃபேன்ஸ்க்கு ரொம்ப இதுவா இருக்கும் அது.
அப்படி சொல்றீங்க.
ஆமா.
வேற என்ன அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்க? வேற என்ன படம் ரீ ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும்?
அஹ் சச்சினுக்கு தான் ரொம்ப வெயிட்டிங். அந்த படம் ரொம்ப பிடிச்ச படம் எனக்கு.
Sachin Sachin
ஆஹ் ரொம்ப ஃபீல் குட்டான படம். thalapathy டிஃப்ரெண்ட் டேக் அது. ஏன்னா அப்பதான் மாஸ் ஹீரோ ஆயிட்டாரு. மாஸ் ஹீரோ ஆனதுக்கப்புறம் ஒரு லவ் படம். அந்த படத்தை திருப்பி ரீலீஸ் பண்ண சொல்லியிருக்காரு அந்த அண்ணா. பார்க்கலாம், ரிலீஸ் பண்ணா போக வேண்டியதான்.
thank you.
Thanks.